കരയൊരുങ്ങി കടലൊരുങ്ങി നിനക്കായി ശുഭമാംഗല്യം.
கோலிவுட்டோட the most eligible பேச்சுலர்ஸில் ஒருத்தராக வலம் வந்துட்டு இருந்த பிரேம்ஜி அமரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எஸ், ஃபேமிலி மேன் ஆயிட்டாரு. ஸோ தன்னுடைய காதலி இந்துவா அவர் கரம் பிடிச்சிருக்காரு. இவருடைய அண்ணன் வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட இவரது குடும்பத்தினர் யாரை பார்த்தாலும் ரசிகர்கள் கேட்கிற மொதல் கேள்வி பிரேம்ஜிக்கு எப்போ கல்யாணம் அப்படிங்கிறது தான். ஒரு வழியாக அந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ திருத்தணி முருகன் கோயிலில் வச்சு பிரேம்ஜி சேலத்தை சேர்ந்த தன்னுடைய காதலியான இந்து அப்படின்ற ஒரு கழுத்தில் தாலி கட்டி தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கிட்டாரு. திருமணத்தை பெருசாக யாருக்குமே சொல்லாமல், மீடியா வெளிச்சம் படாமல் சிம்பிளாக திருத்தணி கோயிலில் நண்பர்கள் குடும்பத்தினர் முன்னிலையில் நடத்தி முடிச்சுட்டு ரிசப்ஷனை எல்லாருக்கும் சொல்லி ரொம்ப கிராண்டாக பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் ஃபேமிலி மொத்த பேரும் இருந்திருக்காங்க போல. ஆனால் குடும்ப நண்பர் ஒருத்தருக்கு வைக்கப்பட்ட திருமண பத்திரிகையை அவர் சோஷியல் மீடியாவில் வெளியிட ஆளாளுக்கு தகவல்கள் அள்ளி தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பத்திரிகை வைரலாக வைரலாக பிரேம்ஜி அமரன் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறார் தெரியுமா, இந்த கல்யாணம் எங்கே நடக்க போகுது தெரியுமா, அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பல கருத்துக்களை சோஷியல் மீடியாவில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேம்ஜிக்கு பார்த்துருக்கிற பெண்ணும் நடிகை தான் அப்படின்றதுல தொடங்கி அவங்களுடைய புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோவையும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால நொந்தே போன பிரேம்ஜியோட அண்ணன் வெங்கட் பிரபு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. திருமணம் முடிந்த பிறகு நாங்களே மணமக்களோட ஃபோட்டோக்களை அனுப்புகிறோம், ஷேர் பண்ணுறோம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க, நடிகை அது இதுன்னு எதையாவது வைரல் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேண்டுகோள் வச்சிருந்தாரு. இந்த நிலையில திருத்தணியில தான் திருமணம் செஞ்சிருக்கக்கூடிய அந்த ஹிந்து அப்படின்ற பெண்ணை பிரேம்ஜி எங்க பார்த்தாரு, எப்படி லவ் பண்ணாரு, யாருப்பா அந்த பொண்ணு அப்படின்றத பத்தி நமக்கு அவங்க சைடில் பேசினதுல விசாரிச்சதுல ஒரு சில எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, பிரேம்ஜியுடைய மனைவியான இந்து சேலத்தை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களாமா. இவங்க இதுக்கு முன்னாடி பேங்க்ல வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ பிரேம்ஜி அமரனும் இவங்களும் எப்படி எங்கே அறிமுகமானாங்க அப்படின்றது பெருசாக தெரியல. அதே நேரம் பிரேம்ஜியும் ஹிந்துவும் ரொம்ப வருஷமாக பழகிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுதான் நாளடைவில் காதலாக மாறி இருக்கு. இந்து தான் முதல் முறையாக பிரேம்ஜி அமரன் கிட்ட தன்னுடைய காதலே சொன்னாங்களாமா. அதுக்கப்புறம் தான் பிரேம்ஜி அமரனும் தன்னுடைய காதலை ஒத்துக்கிட்டு ரெண்டு பேருமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. ஸோ கொஞ்ச நாள் காதலிச்ச பிறகு வீட்டில் விஷயத்தை சொல்ல ரெண்டு வீட்டாருமே பேசி நல்லதொரு முடிவை எடுத்திருக்காங்க. இப்போ திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு தடவையும் பிரேம்ஜி அமரனுக்கு திருமணம் திருமணம்னு சொல்லி ஏதோ ஒரு பொண்ணோட ஏதோ ஒரு நடிகையோட ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிறது சகஜம்தான். ஆனால் அந்த வகையில் எப்படி இந்த இந்து அப்படின்ற பெண்ணுடைய ஃபோட்டோ வெளியே வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்கட் பிரபு குடும்பத்தினர் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் பிரேம்ஜி அமரனுக்கு அந்த பொண்ணு தான் மனைவியாக போகுது அப்படின்றது கொஞ்சம் கூட வெளியே தெரியவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தாங்களாம். அதனாலேயே இந்த விஷயத்தை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட மட்டும்தான் இந்த விஷயத்தை ரிவீலே பண்ணியிருக்காங்க. அதனால தான் திருமணம் வரைக்குமே அந்த பெண்ணுடைய முகம் வெளியிலேயே தெரியாமல் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. வங்கியில் வேலை பார்த்துட்டு இருந்த அந்த பெண் இப்போ திருமணத்துக்கு அப்புறம் மறுபடியும் வேலைக்கு போவாங்களா அப்படின்றது தெரியல. ஆனால் பெரும்பாலும் இந்து பிரேம்ஜி அமரன் இதுக்கப்புறம் பேங்குக்கு இல்லை வேற எங்கேயுமே வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பிரேம்ஜி அமரனுடைய மனைவி வெங்கட் பிரபு குடும்பத்தை சேர்ந்த மருமகள் அப்படின்றது வெளியில் தெரிஞ்சிருச்சு அப்படின்றதுனால கண்டிப்பாக வெளியில் போனாங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பப்ளிக் டிஸ்டர்பன்சஸ் நிறைய இருக்கும் அப்படின்றதுனால பெருசாக அவங்க வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்களாமா. ஸோ திருத்தணியில் நண்பர்கள் குடும்பத்தினர் முன்னிலையில் ரொம்ப சிம்பிளாக அட் the same time ரொம்ப கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய பிரேம்ஜி அமரன் இந்து திருமணத்தில் ரொம்ப சொற்பமான நண்பர்கள் தான் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதில் முக்கியமாக வெங்கட் பிரபு கேங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வைபவ், ஜெய், மிர்ச்சி சிவா உள்ளிட்ட அந்த சென்னை டுவெண்ட்டி எயிட்லேருந்து அடுத்தடுத்து பல திரைப்படங்களை இப்போ கோட் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த விபி கேங் நண்பர்கள் பயங்கரமாக கலந்துக்கிட்டு அட்ராசிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பத்திரிகை வெளியாகி வைரல் ஆனாலும் கூட பிரேம்ஜி அமரனுடைய இந்த திருமணம் நண்பர்கள் குடும்பத்தினர் முன்னிலையில் நடக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ பெரிய அளவில் மீடியாலாம் வர வேணாம், நாங்கள் கண்டிப்பாக ரிசப்ஷனுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருந்தாரு. ஸோ பெரிய அளவில் புகைப்படங்களோ வீடியோஸோ அவங்க ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியில் வராது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போதே ஆக்டர் வைபவ்லேருந்து மேக்கப் போட்ட ஆர்டிஸ்ட் வரைக்கும் அவங்களாம் தங்களுடைய சோஷியல் மீடியாவில் அந்த வீடியோஸை ஃபோட்டோஸை ஷேர் பண்ண ஆரம்பிக்கவும் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக குறிப்பாக ஒரு வீடியோவில் பிரேம்ஜி அமரன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ரொம்ப மகிழ்ச்சியாக தன்னுடைய மனைவியான இந்து கழுத்தில் தாலி கட்டிட்டு அவங்களுடைய நெத்தியில் ரொம்ப அன்பாக ஒரு முத்தம் ஒன்று கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் தாலி கட்டி முடிச்சோன்னு வெங்கட் பிரபு இந்த பக்கம் நின்றுக்கிட்டு எப்பா ஒரு வழியாக உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி பிரேம்ஜி அமரனை பார்த்து கலாய்க்க பிரேம்ஜி அமரன் அதுக்கு சிரிக்கன்ட்டு இப்படி பல அழகான நிகழ்வுகளால் ஒன்றா சேர்ந்து இந்த திருமணம் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ பிரேம்ஜி அமரன் இந்து தம்பதியினரோட அந்த வெட்டிங் ரிசப்ஷன் கூடிய சீக்கிரமாகவே சென்னையில் நடக்க இருக்காமா, ரொம்ப பிரம்மாண்டமா. கண்டிப்பாக இதில் உச்ச நட்சத்திரங்கள், திரை பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் உள்பட பலரும் கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ கோட் திரைப்படத்தை இப்போ தளபதி விஜய் வச்சு வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தளபதி விஜயுமே இந்த பிரேம்ஜி அமரனுடைய ரிசப்ஷனில் கலந்துப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இளையராஜாவுடைய மகளும் யுவன் சங்கர் ராஜாவுடைய சகோதரியுமான பவதாரணி இப்போ ரீசெண்டாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால உயிரிழந்த சம்பவம் இளையராஜா கங்கை அமரன் குடும்பத்தையே அப்படியே தலைகீழ புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கிற ஒரே நல்ல விஷயம், நல்ல காரியம் பிரேம்ஜி அமரனுடைய திருமணம் அப்படின்றத வெங்கட் பிரபு அந்த போஸ்ட்ல மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அட் the same time ஏன் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தாம கோயிலில் ரொம்ப சிம்பிளாக நடத்துனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணப்பெண்ணான அதாவது பிரேம்ஜி அமரனுடைய காதலியான இந்து தான் எனக்கு திருத்தணி முருகன் கோயிலில் சிம்பிளாக தாலி கட்டிக்கிட்டு ரொம்ப எளிமையாக ஒரு கல்யாணம் பண்ணால் போதும் அப்படின்ற தன்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ காதலி பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது அப்படின்ற மாதிரி பிரேம்ஜி அமரன் அந்த வீட்டில் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அதனால தான் இவ்வளோ சிம்பிளாக அந்த திருமணத்தை பண்ணாங்களாமா. ஸோ வீட்டார் விருப்பப்படி ரொம்ப பிரம்மாண்டமாக ரிசப்ஷனை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. ஸோ கோலிவுட்டோட புது ஜோடியான மணமக்கள் பிரேம்ஜி அமரன் இந்து தம்பதியினருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் நினைத்துருங்க.